ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ரொமான்ஸ் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடியே பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கணும். அர்ஜென்ட்டாக போகும்போது லேப்பை வச்சுட்டு போயிட்டதுனால என்னால் 2 நாளாக உங்கள் கூட எந்த ஒரு கம்யூனிகேட்டும் பண்ண முடியல. நான் ரொம்பவுமே ஃபீல் பண்ணேன். நான் உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்பவுமே என்ஜாய் பண்ணி சந்தோஷப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருந்துச்சு. எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நாளைக்கான சூப்பரான ஒரு ப்ரொமோவும் காட்டியிருக்காங்க. அதில் ராகவ் கிட்ட அபி சொன்னாங்க, இந்த பிரச்சனைலாம் நான் வீட்டில் சொல்லக்கூடாதுன்னா நான் சொல்கிறத ஒரு நாள் ஃபுல்லும் நீங்கள் என்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அடுத்து பார்த்தோன்னா ஏற்கனவே அதாவது கெட்ட எண்ணத்தோடு வந்து ஆகாஷுக்கு வந்து சுந்தரி வந்து அந்த மாதிரி மாலை போட்டிருந்தாலுமே அதுவுமே ஒரு சம பெரிய ஒரு அட்வான்டேஜாக மாறிடுச்சு. ஏன்னா இப்போ அபி வந்து சொன்னதை கேட்கணும்னு சொல்லி ராகவுக்கு பார்த்தா அப்படியே பார்த்தா முருகரோட வேஷம் போட்டு விட்டுருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்காருங்க நம்ம ராகவ் வந்து வேஷம் போட்டு அப்படி வந்தாலுமே பார்க்க ரொம்ப தெய்வீக கலையோட ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கார். இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் அந்த ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க. அவர் சிரிக்கும் போதெல்லாம் பார்த்தா செம்ம சூப்பராக இருக்குது. அதை பார்த்து அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒருத்தங்க மாலை போட்டிருக்காங்க, இன்னொருத்தவங்க வந்து முருகராகவே வேஷம் போட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது வீட்டில் இருக்காங்கலாம் பாட்டிலாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டாங்க. இப்போ அபியை சந்தோஷப்படுத்துறதுக்காக ராகவ் இந்த மாதிரி வந்திருக்கிறது அபிக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்போ அதெல்லாம் பார்த்து ஆகாஷ் ஒரு பக்கத்து சந்தோஷப்படுறாரு. எல்லாம் சந்தோஷப்பட்டாலும் மென்டல் குரூப் வழக்கம் போல் வைத்தெறிஞ்சு தான் போவாங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அந்த பிரச்சனை ரவுடிங்கள்கிட்ட நடக்கும்போது கீழே கடந்த காடை பார்த்து விவேக், அதாவது ராகவோட எதிரி தான் அந்த மாதிரி பண்ணாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் அதை பண்ணது முரளி தான். அடுத்த ஸ்டோரியை என்ன மாதிரி மூவ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா பொங்கல் செலிப்ரேஷனாக தான் இருக்கும். ஒரு மாதிரி ஃபன் கலாட்டா மூவ்மெண்ட்டாக தான் கொண்டு போவாங்க. இதுக்கிடையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் கொடுத்தது என்ன சொன்னாங்கன்னா, அடுத்த வாரத்தில் வந்து நிறையா அதிரடி திருப்பங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்மளும் அந்த திருப்பங்களை எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா ஏற்கனவே தெலுங்கு வெர்ஷன்லேருந்து தமிழில் ஸ்டோரியை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போனாலும் ஒவ்வொரு ஸ்கிரிப்டை கொண்டு வராங்க. முரளியை பற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் வெளியில் தெரிஞ்சாலும் அது சம்மந்தமாக எதுவும் பேச முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஏன்னா அஞ்சலி வயிற்றுல இருக்க அந்த பாப்பாக்காக தான் எல்லாரும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டோரியை மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க. இருந்தாலும் தெலுங்கு வெர்ஷனில் ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி தான். தமிழில் இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. சூப்பரான சுவாரஸ்யமான ஒரு ப்ரொமோ வரும்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. அநேகமாக இன்றைக்கி அட்டகாசமான ஒரு ப்ரொமோ வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். அந்த ப்ரொமோ வச்சு அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணுறாங்கன்னு தெளிவாக நம்ம ரிவ்யூ பார்த்துக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.